இந்த வீடியோவில் உங்களுக்கான ஒரு வெப்சைட்டை நீங்களே எப்படி கிரியேட் பண்றது அப்படின்றத சொல்லி தர போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ இது போல வீடியோஸும் உங்களால் ரெகுலராக பார்த்துக்க முடியும். ஓகே, உங்களுக்காக ஒரு வெப்சைட் நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது H T M L தான். H T M L னா என்ன? Hypertext markup language. இந்த H T M L னா ஒண்ணுமே கிடையாது. இதுல சம் டேக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வெப்சைட்ல எந்த டெக்ஸ்ட் எந்தெந்த இடத்துல வரணும் அப்படின்றத டிஃபைன் பண்ணுவோம். ஸோ அது எப்படி பண்றது அப்படின்றத நான் உங்களுக்கு லைவா பண்ணி காட்டுறேன். ஸோ இதுல நம்ம யூஸ் பண்ண போற டூல் பாத்தீங்க அப்படின்னா விஷுவல் ஸ்டுடியோ கோட். ஸோ நீங்க விஷுவல் ஸ்டுடியோ கோட் பத்தி எதுவுமே தெரியல அப்படின்னா ஜஸ்ட் நீங்க என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அதில் போயிட்டு விஎஸ் கோட் அப்படின்னு போடுங்க. அதுதான் Visual Studio Code. So V S Code அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா Visual Studio Code code editing அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கும். இதுல இருந்து இந்த டவுன்லோட்ஸ் இருக்குல்ல, அந்த டவுன்லோட்ஸ் கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த டவுன்லோட்ஸ்குள்ள வந்த உடனே உங்களுக்கு எல்லா ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ்க்கும் வந்து அவைலபிளா இருக்கும். நீங்க விண்டோஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னா இது டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இல்ல லினக்ஸ் யூஸ் பண்றீங்கன்னா என்ன லினக்ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்குக்குமே இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த சிஸ்டம் வந்து லினக்ஸ் சிஸ்டம். ஸோ நீங்க விண்டோஸ்ல யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்க்டாப் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணியே நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து சர்ச்சில் போயிட்டு எடுத்து ஓப்பன் பண்றேன். இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோட் எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம வெப்சைட் டெவலப் பண்ணும்போது நமக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஆல்ரெடி லைவ் சர்வர்ஸ்ன்ற இது இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து இதுல டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவுமே ஈஸியா இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்கோம், hello dot H T M L index dot H T M L அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறது இல்லை. ஜஸ்ட் நம்ம இதுல வந்து ஒரு நியூ இதை இது பண்ணிக்கலாம். இப்போதான் நீங்க வந்திருப்பீங்க. ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட், அதனால இப்படி இருக்கு. நீங்க நியூவா வரீங்க அப்படின்னா இந்த ஃபைல்ல போயிட்டு ஓப்பன் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஓப்பன் ஃபோல்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்க சிஸ்டம்ல இருக்க எல்லா ஃபைல்ஸுமே காட்டும். ஸோ இதுல நீங்க நியூவா ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணி நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி டெம்ப்னு ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால அந்த டெம்ப் ஃபைல்லே இந்த இடத்துல பாருங்க, நியூ ஃபைல் கிரியேட் பண்ணிக்கலாம், நியூ ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கலாம். நான் இந்த டெம்ப் அப்படின்ற இந்த ஃபோல்டருக்குள்ள நியூவா ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்றேன். என்ன அப்படின்னா ஒன்னுன்னு வச்சுக்கலாம் நம்ம நேம், ஓகேவா? ஃபோல்டர் நேம் ஒன்னு. அதுல ஒரு ஃபைல் கிரியேட் பண்றேன், index index dot H T M L. இப்போ இண்டெக்ஸ் டாட் H T M L அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய நேம், நம்ம என்ன நேம் வேணா கொடுக்கலாம் அந்த ஃபைலுக்கு, அது ப்ராப்ளமே கிடையாது. இந்த டாட் வச்சு அதுக்கப்புறம் H T M L அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கொடுத்தா போதும். ஸோ நிறைய பேர் இருக்கும்போது நான் எதுக்கு இந்த இடத்துல இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இண்டெக்ஸ் Okay, index. Okay, index dot H T M L ஏன் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு வெப்சைட் பண்ணும்போது மோர் தென் ஒன் H T M L ஃபைல்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ எது மெயினான H T M L files, எது ஹோம் பேஜோ அதை வந்து இண்டெக்ஸ் டாட் H T M L அப்படின்ற நேம்ல கொடுத்தோம் அப்படின்னா சர்வர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து இண்டெக்ஸ் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து, அதாவது ஹோம் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை தான் ஃபர்ஸ்ட் லோட் பண்ணும். ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணிக்கலாம் விஷுவல் ஸ்டுடியோ கோட்ல வந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க டேக்ஸ் டேரெக்டாக இது பண்ணலாம். ஸோ டேக்னா என்னன்னு சொல்றேன். இந்த மாதிரி இந்த மாதிரி இதுக்குள்ள நம்ம என்ன கொடுக்குறோமோ அது எல்லாமே டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ H T M L கொடுத்துருக்கோம்ல, அதாவது less than and greater than இந்த சிம்பிள்குள்ள நம்ம என்ன கொடுக்குறோமோ இது எல்லாமே டேக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ H T M L பொறுத்த அளவுக்கு எல்லா டேக்ஸுமே மேக்ஸிமம் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸ்க்கு ஓப்பனிங் டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா க்ளோசிங் டேக்ஸ் இருக்கும். ஓப்பனிங் டேக்ஸுக்கும் க்ளோசிங் டேக்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஓப்பனிங் டேக்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி இதுவாக இருக்கும். க்ளோசிங் டேக்ஸ்ல முன்னாடி நம்ம ஸ்லாஷ் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் அப்பப்போ ப்ராஜெக்டை சேவ் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல சேவ் பண்ணலாம் உங்களுக்கு காட்டும். நான் அதை எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல சேவ் பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல வெள்ளை வெள்ளை கலர் ஒரு டாட் தெரியல அப்படின்னா ஃபைல் ஃபைல் சேவ் பண்ணாமல் இருக்குன்னு அர்த்தம். ஜஸ்ட் உங்க கீபோர்டில் கண்ட்ரோல் எஸ் அமைக்கி நீங்க சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஃபைலில் போயிட்டு இங்க சேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சேவ்னு இருக்கும், அதை கொடுத்து நீங்க சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபைல்ல உங்களுக்கு ஷார்ட்கட்டுமே போட்டிருக்காங்க பாருங்க. கண்ட்ரோல் பிளஸ் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும். இதுதான் ஒரு டேகு. இந்த மாதிரி நிறைய டேக் இருக்கு, இதுல ஒரு ஸ்ட்ரக்சரே இருக்கு. அதை நான் உங்களுக்கு ஈஸியாக போட்டு காட்டுறேன். ஜஸ்டிஸ் இந்த ஆம்பர்சன் சிம்பிள் இருக்குல்ல, இதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வந்துடும். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக ஒரு H T M L ஃபைலுக்கான ஸ்ட்ரக்சர். So இந்த டாக் டைப் H T M L அப்படின்னு இருக்கிறது H T M L நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கு. So like H T M L four five அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ லேட்டஸ்டா இருக்க வேர்ஷன் என்ன அப்படின்னா H T M L five தான். ஸோ நான் H T M L five தான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்றத சொல்றது தான் வந்து இந்த டாக் டைப் H T M L அப்படின்ற இந்த ஒரு டேக். அதுக்கப்புறம் H T M L take நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டினா அதே மாதிரி தான். ஸோ அந்த H T M L take இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதுக்குள்ள என்னென்னலாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஹெட் டேக், ஹெட் டேக் இங்கே ஓப்பன் பண்ணி இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள மெட்டா டேக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இப்போதைக்கு நான் மெட்டா டேக்ஸ்ல எடுத்துடுறேன். ஸோ பேசிக் ஸ்ட்ரக்சர் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். ஸோ இதுவுமே நமக்கு தேவையில்லை, H T M L மட்டும் இருந்தாலே போதும். ஸோ அதையுமே எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து இங்கே டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் கொடுத்துருக்காங்க. இந்த டைட்டில் டேக் எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோட்ல இருக்கோம் அப்படின்னா இங்கே டவுன்லோட் விஷுவல் ஸ்டுடியோ கோட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு விஷயம் காட்டுதுல, இந்த ஐகானோட இந்த மாதிரியான டைட்டில்ஸ் வரத்துக்கு தான் இந்த டைட்டில் அப்படின்ற இந்த இது யூஸ் பண்றாங்க. ஸோ இது வந்து நான் ரன் பண்ணும்போது உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாடி டேக். பாடி டேக் இங்கே ஓப்பன் பண்ணி இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள நம்ம என்ன வேணா எழுதலாம். ஸோ H T M L பொறுத்த அளவுக்கு நிறைய டேக்ஸ் இருக்கு. ஸோ அதில் ஒன் ஆஃப் the tax வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் இருக்கு. இதுதான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் டேக்கு. ஸோ இதில் வந்து நம்ம ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். ஜஸ்ட் இந்த இதில் நமக்கு வந்து எப்படி ஒரு வெப்சைட் சிங்கிள் சிம்பிளாக ஒரு வெப்சைட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் சொல்லி தர போகிறேன். மற்றபடி இதில் டிசைன் எப்படி பண்ணுறது, எப்படி இன்னும் கலர்ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணுறது, எப்படி வந்து இன்ட்ராக்டிவாக வைக்கிறது அப்படின்றதெல்லாம் இன்னும் அப்கமிங் வீடியோஸ்ல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போதைக்கு ஹெச் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் போட்டுப்போம். ஜஸ்ட் இந்த ஃபைல் நம்ம எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு போயிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஃபைலை வந்து டெஸ்க்டாப்லேயே வச்சுருக்கேன். ஸோ இந்த டெம்ப் ஃபைலில் ஸோ டெம்ப் ஃபைல் இந்த டெம்ப் ஃபைலில் ஒன் அப்படின்ற ஃபைலில் வச்சுருக்கேன். ஸோ இதை நான் ரைட் கிளிக் பண்ணி எப்படி ரன் பண்ணணும்னு சொல்கிறேன். ரைட் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் வித் அப்படின்றத வந்துட்டு இந்த ஓப்பன் வித் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு விண்டோஸ்லையும் இதே தான். நீங்கள் ஃபைலை போயிட்டு ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா ஓப்பன் வித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எதில் வேணால் ஓப்பன் பண்ணலாம். நான் ஆனால் மேக்ஸிமம் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுங்க. நான் வந்து ஓ ஓப்பன் வித் ஃபயர் பாக்ஸ் கொடுத்துக்கிறேன். ஃபயர் பாக்ஸ்லேயே ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்ச நேரத்தில் நமக்கு லோட் ஆகிட்டு ஃபயர் பாக்ஸில் அவுட்புட் வரும். ஸோ அவுட்புட் என்ன வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். ஹலோ, ஓகே, ஹலோ அப்படின்றது தான் அவுட்புட் வரும். உங்களுக்கு இந்த இடத்துல இன்னொரு டவுட் இருக்கும், H T M L ஃபைலில் மட்டும்தான் நம்மளால இந்த மாதிரி ஒரு அவுட்புட் கொண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. H T M L file இல்லாமல் நம்மளால கொண்டு வர முடியும். அது எப்படின்னு காட்டுறேன். ஹலோ டாக்ஸ் டெஸ்ட்னு ஒன்று வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த ஹலோ டாக்ஸ் டெஸ்ட்டில் நான் ஹலோன்னு ஒரு வேர்ட் டைப் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு நியூ டேப் ஓப்பன் பண்ணிக்கிறேன் ப்ரௌசரில். ஸோ ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து இந்த ட்ரை இந்த மெத்தட் வந்து நான் ரைட் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஓப்பன் வித் கொடுத்து ரன் பண்ண சொன்னேன். ஸோ இது இப்படியும் இல்லாமல் ஜஸ்ட் இப்படி ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்துட்டுமே நம்மளால அவுட்புட் வர வைக்க முடியும். ஸோ அதையுமே நான் காட்டுறேன். இப்போ ஹலோ டாக் டெக்ஸ்ட் இருக்குல்ல, இதை ரைட் கிளிக் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இடத்துல விட்டுறேன். ஸோ நமக்கு அதே மாதிரி ஹலோ அப்படின்ற ஒரு டெக்ஸ்ட் வருது. பட் இந்த இடத்துல பாருங்க, நம்ம ஃபோல்டருடைய பாத் என்ன அப்படின்றது வருது. இந்த இடத்துல பாருங்க டாக்குமெண்ட் அப்படின்றது வருது. நெக்ஸ்ட் இந்த ஹலோ பாருங்க, இந்த ஹலோ எந்த அளவுக்கு இருக்கு, இந்த ஹலோ பாருங்க, இந்த ஹலோ பாருங்க எவ்வளவு சிறு சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே கொஞ்சம் நம்ம வந்து இந்த ஃபைல்ல இன்னுமே டெக்ஸ்ட்டை என்டர் பண்ணிட்டு இப்போ சேவ் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த ப்ரௌசர்ல போய் நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். நமக்கு எல்லா டெக்ஸ்ட்டுமே வருது. ஓகேவா? எல்லா டெக்ஸ்ட்டுமே வருது. என்ன ஃபைல் போட்டாலும் நம்ம அது பைத்தான் ஃபைலா இருந்தாலும் சரி, ஜாவா ஃபைலா இருந்தாலும் சரி, என்ன ஃபைலை நம்ம ப்ரௌசர்ல ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் நமக்கு இந்த மாதிரி தான் அவுட்புட் வரும். ஜஸ்ட் இந்த இடத்துல நம்ம ஒரு ஹலோ போட்டிருக்கோமா, இப்போ அடுத்த ஹலோ போட்டுக்கலாம். இந்த இண்டெக்ஸ் டாட் H T M L file போய்க்கிறேன். ஸோ இதுல போயிட்டு ஹெச் டூன்னு ஒரு டேக் இருக்கு, அதை போட்டுக்கிறேன். ஸோ இதுலையுமே நம்ம ஹலோ தான் கொடுக்க போறோம்.
இப்போ சேவ் பண்ணிட்டு இப்போ போயிட்டு இந்த பேஜை ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஸோ ரீஃப்ரெஷ் வந்து இந்த ஐக்கானை இந்த ஐக்கானை கிளிக் பண்ணியுமே நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கீபோர்டில் எஃப் ஃபைவ் அமுக்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? ஹெச் ஒன்னுக்கும் என்ன போட்டிருக்கோம், ஹெச் டூக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா? இதில் நமக்கு வந்து ஹெச் சிக்ஸ் வரைக்கும் இருக்குது டேக்ஸு. நான் வந்து உங்களுக்கு டேரெக்டாக ஹெச் சிக்ஸு போட்டுடுறேன். எல்லா டேக்ஸும் போட வேணாம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வேணா நீங்கள் போட்டு. ஸோ ஹலோன்னு போட்டு இப்போ சேவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஹலோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பாருங்கள் எல்லாமே ஒரே இதில் இருக்கா. நெக்ஸ்ட் வந்து இதில் நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் வச்சு சிஎஸ்எஸ் வச்சு நம்ம நிறைய டிசைன் பண்ண முடியும். பட் இப்போலாம் இப்போ நான் உங்களுக்கு அதெல்லாம் சொல்லி தரல. இந்த வீடியோட கான்செப்ட் உங்களுக்கு வந்து ஹெச்டிஎம்எல்னா என்ன, எப்படி ஹெச்டிஎம்எல் யூஸ் பண்ணி ஒரு சிங்கிள் பேஜ் அப்ளிகேஷன் கிரியேட் பண்ணுறது, ஹெச்டிஎம்எல் ஃபைலை நம்ம ஏன் வெப் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றதுதான். ஸோ அதை மட்டும் நான் இதில் சொல்லிக்கிறேன். டிசைனிங் பற்றிலாம் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் டிசைனிங் பற்றியுமே வீடியோஸ் போடுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த ரெண்டு இதுவுமே முடிஞ்சிருச்சா? ஸோ இந்த ஃபைலை ஃபைலை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த அலோ மட்டும் இருக்கட்டும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலே நமக்கு தேவையில்லை. ஸோ அலோ டாக் டெக்ஸ்ட்டை நான் வந்து டிலீட் பண்ணிடுறேன். Okay, delete. இப்போ வந்து இதில் ஒரு பேராகிராஃப் ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பின்னு ஒரு டேக் இருக்கு. ஸோ ஓகேவா, பேராகிராஃப்க்கு பின்னு ஒரு டேக் இருக்கு. ஸோ நம்ம என்ன டெக்ஸ்ட் வேணா போட்டுக்கலாம். நம்மளா போட்டுட்டு ஜஸ்ட் இதை சேவ் பண்ணிட்டு இந்த இடத்த ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இது தெரியும். அப்புறம் வந்து இன்னும் நிறைய டேக்ஸ் இருக்கு இதுலயே, இமேஜ் ஆட் பண்றது அந்த மாதிரி நிறைய டேக்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் ஹெச்டிஎம்எல் எப்படி லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் சொல்றேன். ஸோ ஹெச்டிஎம்எல் டுட்டோரியல்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நான் பிரீஃபா வெப் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு டுட்டோரியல்ஸ் போடுறேன். ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஹெச்டிஎம்எல் டைப் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் போயிட்டு கூகுள் சர்ச்சில் ஹெச்டிஎம்எல் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. ஸோ ஹெச்டிஎம்எல் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரதே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்எல் டுட்டோரியல்ஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் டபுள் த்ரீ ஸ்கூல்ஸ் இல்லை கிக்ஸ் ஃபார் கிக்ஸ் இல்லை இன்னமும் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, இதில் வேணால் நீங்கள் போயிட்டு லேர்ன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் கிக்ஸ் ஃபார் கிக்ஸ் உள்ள போகிறேன் அப்படின்னா ஹெச்டிஎம்எல் இருக்க டேக்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணி ப்ராக்டிக்ஸுமே பண்ணி பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎம்எல் இன்ட்ரோடக்ஷன் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஹெச்டிஎம்எல் இன்ட்ரோடக்ஷனாக நமக்கு ஹெச்டிஎம்எல் பேசிக் டேக் நம்ம சொல்லியிருந்தோம்ல, doc type, H T M L head, title, body, இந்த மாதிரி paragraph tag, H one tag எல்லாம் சொல்லி கொடுத்தோம்ல, இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அது எப்படி வரும் அப்படின்ற அவுட்புட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. என்னென்ன டேக்ஸ் இருக்குன்னு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. H T M L, head, body, H one to H six, P E A, anchor tag, image tag, U L, unlisted order, order list, listed item, table, form, இந்த மாதிரி நிறைய டேக்ஸ் இருக்குது. இது எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம ஹெச்டிஎம்எல் டேபிள்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு டேபிள்ஸ் என்னென்னலாம் இருக்குது, T R table data, table head, table data, அந்த மாதிரி என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம், எப்படி ஒரு டேபிள் கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நான் அந்த டேபிள் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத காட்டுறேன்.
இந்த கோடை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் மொத்தமாக கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டு கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணிட்டு சேவ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் இதில் எதனா சேஞ்சஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ரௌசரில் போயிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணி பண்ணி பார்க்குறோம். ஸோ அது வந்து நமக்கு டைமை வந்து நிறையாவே எடுத்துக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வே இருக்குது. என்ன அப்படின்னா இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோடில் வந்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் ஆப்ஷனில் எக்ஸ்டென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் நிறைய எக்ஸ்டென்ஷன்ஸ் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு எக்ஸ்டென்ஷன்ஸ்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் சர்வர். ஜஸ்ட் வந்து இது இன்டர்நெட் கனெக்ட்ல இருக்கணும், அப்போ தான் நம்மளால் இது பார்க்க முடியும். ஸோ இந்த லைவ் சர்வர் அப்படின்ற இந்த ஒரு எக்ஸ்டென்ஷனை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டீங்க, டவுன் இதில் டவுன்லோடில் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இன்ஸ்டால்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் இந்த ஃபுல் என்டையர் விஷுவல் ஸ்டுடியோ கோடையுமே க்ளோஸ் பண்ணி திரும்ப ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்க, இந்த கார்னர்ல கோ லைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஜஸ்ட் அதை வந்து இதுக்கப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணி அவுட்புட் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் கோ லைவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடு கோ லைவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். நமக்கு இங்கே ஒரு போர்ட் கிடைக்குதுல்ல, ஃபைவ் ஃபைவ் டபுள் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த போர்ட்ல இது வந்து ஓப்பன் ஆகுது. நம்ம வந்து பாத்துக்கு தப்பான இடத்துல வச்சு பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து பாத் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல இதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இதில் வச்சுட்டு டிஸ்கனெக்ட் பண்ணிடணும் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இப்போ திரும்ப கோ லைவும் கொடுப்போம். ஓகேவா, நம்ம கரெக்டாக வந்துச்சு. போன தடவை வந்து நம்ம பாத்து தப்பாக வச்சு டேரக்டரில் கொடுத்துட்டோம். இதுலுமே நமக்கு அவுட்புட் வரும். ஸோ நம்மளோட அவுட்புட் வந்து இந்த ஒன்குள்ளே இருக்கா, ஒன் ஒன்னை கிளிக் பண்ணால் நமக்கு அவுட்புட் வந்துடும். பட் வந்தால் நம்ம வந்து திரும்ப இப்போ பாத்தை சேஞ்ச் பண்ணி இது பண்ணோன்னே நமக்கு டேரெக்டாகவே அவுட்புட் வந்துருச்சு. ஸோ இதே இதில் நம்ம வேறு எதுனா ப்ரோக்ராம் ரன் பண்ணி பார்ப்போமா? நம்ம வந்து இந்த டேபிள்ஸ் பார்த்துட்டு இருந்தோமா, டேபிள்ஸில் வேற என்ன யூஸ் பண்ணலாம்? கிராஃபிக்ஸ் நிறைய இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிங் பார்க்கலாம். ஸோ எப்படி டெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபார்மேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி இதில் டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. நான் இதில் எக்ஸாம்பிளில் மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த எக்ஸாம்பிள் இருக்குல்ல, இந்த பார்ட் ஆஃப் கோடை மட்டும் எடுத்துக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு டேபிள் மேலேயே இருக்கட்டும், டேபிளுக்கு நம்ம அந்த கோடை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து H T M L and body டேக்ஸ்லாம் நம்ம எடுக்கணும். ஸோ அதை எடுத்துடுறேன். அதே மாதிரி மேலே போனோம் அப்படின்னா H T M L body text. Okay, இதெல்லாம் எடுத்து சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடிலாம் போயிட்டு ப்ரௌசரில் ஒரு தடவை ரீஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்ம வந்து அப்படியே இது பண்ணியிருக்கும் போது இந்த இடத்துல நமக்கு வந்து அவுட்புட் எதனா சேஞ்ச் ஆயிருக்கா? சேஞ்ச் ஆகலை. பட் ஆனால் நம்ம லைவ் சர்வர் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல போய் பார்க்குறோம், நமக்கு என்ன இருக்கு, நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணாமலேயே நமக்கு வந்து அதோட அவுட்புட் தெரிஞ்சிருக்கு. ஒன்ஸ் நம்ம இதுலயும் போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணால் நமக்கு அதுதான் வரப்போகுது. ஜஸ்ட் நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு அவுட்புட்டுமே ஒன்றா தான் மாறப்போகுது. பட் இருந்தாலுமே இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி பண்ணி பார்க்கணும். ஆனால் நம்ம H T M L ஃபைலில் எதனா ஒரு விஷயத்தை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாடியில் ஹெச் ஒன் டேக்ல welcome அப்படின்னு நம்ம ஒரு டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம வந்து நம்ம வந்து இண்டெக்ஸ் ஃபைலை நம்மளே ரன் பண்ணும் போது எந்த சேஞ்சஸுமே இந்த ஆகலையா. அதே நம்ம லைவ் சர்வரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இண்டெக்ஸ் ஃபைல் பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபைல் பாத் என்ன அப்படின்றத இந்த இடத்துல போட்டிருக்கோம். ஸோ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம எப்படி ரன் பண்றோம் அப்படின்றது. அது இந்த லைவ் சர்வரில் ரன் பண்ணும்போது பாருங்க, நமக்கான லோக்கல் ஐபி அட்ரஸ், அதுக்கப்புறம் நம்ம ஃபைல் நேம் என்ன அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த இடத்துல பாருங்க, நமக்கு welcome அப்படின்றது இந்த இடத்துல பிரிண்ட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல போயிட்டு நம்ம திரும்ப ரீஃப்ரெஷ் பண்ணாதான் நமக்கு வந்து welcome அப்படின்ற மெசேஜே பிரிண்ட் ஆகும். ஸோ இவ்வளோதான் உங்களுக்கான ஒரு வெப்சைட் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த இந்த வெப்சைட்ல நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க, இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்கும். அதில் போய் நீங்கள் டேக்ஸ் படிச்சுக்கிங்க. ஒரு ஐம்பது டேக்ஸ், அதிகபட்சம் ஒரு ஐம்பது டேக்ஸ் படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போதுமானது தான். அதுக்கு மேலே எதுவுமே தேவைப்படாது. ஸோ இதெல்லாமே நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இது எப்படின்னு சொல்லிடுறேன். First Visual Studio Code search பண்ணி டவுன்லோட்ஸில் வந்துருங்க. டவுன்லோட்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு டவுன்லோட்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விஷுவல் ஸ்டுடியோ கோட் ஓப்பன் பண்ணிட்டு ஃபைல்ஸ் கிரியேட் பண்ணுங்க. ஃபைல்ஸ் மேக்கர்னு போயிட்டு ஃபைல்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இண்டெக்ஸ் டாட் ஹெச்டிஎம்எல் ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணுங்க. நீங்கள் என்ன வேணால் ஃபைல் நேம் வச்சுக்கலாம். அதை கிரியேட் பண்ணிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இந்த ஃபோல்டர் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி அதே ஸ்ட்ரக்சரில் கோட் பண்ணுங்க. கோட் பண்ணிட்டு நீங்கள் ஃபைலில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் வித் கொடுத்து நீங்கள் கூகுள் குரோம் கூகுள் குரோமில் வேணால் ஓப்பன் பண்ணலாம், ஒப்பேரா, ஃபயர் பாக்ஸு, அது மாதிரி உங்களுக்கு என்ன ப்ரௌசரில் வேணுமோ அந்த ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான அவுட்புட் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் ஒரு இதில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம வந்து கோடிங்ஸில் என்ன சேஞ்சஸ் பண்ணோம்னாலும் சரி அதை வந்து இந்த இடத்துல ரீஃப்ரெஷ் பண்ணி பண்ணி தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயம் பண்ணாமல் நமக்கு என்ன கோடில் சேஞ்சஸ் பண்ணுறோமோ அது உடனுக்குடனே இந்த இடத்துல கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து லைவ் சர்வர் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு கீழே எக்ஸ்டென்ஷன் அப்படின்றத வந்து லைவ் சர்வர் அப்படின்றத கிளிக் பண்ணி இந்த லைவ் சர்வரை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல லைவ் கோ லைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வந்துடும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் லைவ் சர்வரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான்.
ஒரு வெப்சைட் எப்படி நீங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் இன்னும் கலர்ஸ்லாம் ஆட் பண்ணுறது, அப்புறம் வந்து பட்டன்ஸ் வச்சா கிளிக் பண்ணால் ஒரு ஆப்ஷன் நடக்கிறது, அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறதுக்கு இன்னும் சிஎஸ்எஸ், ஜாவாஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி நிறைய படிக்கணும். ஹெச்டிஎம்எல்லே நான் நான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக ஒரு வெப்சைட் எப்படி பண்ணுறது அப்படின்றத மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு நார்மல் டெக்ஸ்ட் ஃபைலுக்கும் ஹெச்டிஎம்எல் ஃபைலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம ரன் பண்ணுறதுக்கும் லைவ் சர்வர் யூஸ் பண்ணி ரன் பண்ணுறதுக்கும் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு போனஸ் டிப்புமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவோம் நம்ம டெவலப்மெண்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட சைஸை கம்மி பண்ணிட்டு ஸோ இதை வந்து ஆஃப் ஸ்க்ரீன் வச்சுட்டு, ஓகேவா, இதே மாதிரி ஆஃப் ஸ்க்ரீனில் வச்சுருவாங்க. இந்த சைடில் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், இந்த சைடில் வச்சுட்டு விஷுவல் ஸ்டுடியோ கோடுமே இதே மாதிரி ஆஃப் ஸ்க்ரீனில் வச்சுப்பாங்க. ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இதை இந்த ஜஸ்ட் வந்து டிலீட் பண்ணிட்டாலே போதும், டிலீட் பண்ணி சேவ் பண்ணிட்டாலே போதும், நமக்கு இந்த இடத்துல அவுட்புட் பார்த்துக்கலாம். நம்ம வந்து அவுட்புட் பார்க்கறதுக்கு இன்னொரு பேஜ் போயிட்டு திரும்ப திரும்ப பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இது கன்வென்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஜஸ்ட் வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் இப்போ சேஞ்சஸ் பண்ணிட்டு நான் சேவ் பண்ணுறேன், welcome அப்படின்ற மெசேஜ் வந்துருச்சு. ஸோ welcome அப்படின்றது நம்ம போட்ட உடனே நமக்கு வந்துடும். ஜஸ்ட் ஒன்ஸ் நான் அந்த டேபிளை வந்து ரிமூவ் பண்ணுறேன் அந்த இடத்துல இருந்து அப்படின்னா அது நமக்கு உடனே போயிடும். பாருங்க, இப்போ நம்ம டேபிளை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது போயிடும். நம்ம அவுட்புட் இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பர்பஸ்க்குமே வந்து நமக்கு லைவ் சர்வர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வெப் டெவலப்மெண்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நான் இனி வரும் வீடியோஸ்ல வெப் டெவலப்மெண்ட்ல H T M L, C S S and ஜாவாஸ்கிரிப்டை உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோஸ் போடுறேன். ஸோ இதே போல் எஜுகேஷன் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் கண்டென்ட்டை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். வேற என்ன டவுட்ஸ் அண்ட் குரீஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். டாடா, பை பாய். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம்.